ஏற்கனவே நம்ம கீழ்கோடு மேற்கோடு ஈரியல் பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப நம்ம பார்க்க போறது கீழ்கோடு மேற்கோடு இஹு இக்ஷ பார்க்க போறோம். சோ இஹுன்னு எடுத்தால் கீழ்கோடு, அதாவது டவுன்வர்ட் டைரக்ஷன்ல எழுதுறது. எப்படி எழுதுவோம்? அதான் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல எழுதுவோம். அதே மாதிரி மேற்கோடு இஹுங்கிறது அப்வர்ட் டைரக்ஷன், அதுவும் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல தான் எழுதுவோம். தென் இக்ஷாவை பொறுத்த வரைக்கும் கீழ்கோடு இக்ஷ டவுன்வர்ட் டைரக்ஷன், அதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷன். தென் மேற்கோடு இக்ஷ அது அப்வர்ட் டைரக்ஷன், அதுவும் கிளாக் வைஸ். ஆனா இக்ஷாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றோம்? இட்டு இச்சங்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா இது வடமொழி எழுத்து. ஸோ நமக்கு தமிழ் சொற்கெழுத்துல வரும் பொழுது இட்டு இச்சுன்னு தான் வரும். அதுக்கும் இதை தான் பயன்படுத்த போறோம் நம்ம. ஸோ இப்ப பார்க்கலாம், கீழ்கோடு இக்கு இக்ஷ அதை எங்க பயன்படுத்துறது? கீழ்கோடு இக்கு இப்படி போடுவோம், கீழ்கோடு இக்ஷ இப்படி போடுவோம். சோ எங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா உயிரொலியுடன் தனித்து நின்றால், அப்ப என்ன அர்த்தம்? ஒரு உயிரொலி வரும், வேற எந்த ஸ்ட்ரோக்கும் வரக்கூடாது, அது மட்டும் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா கீழ்கோடு. இப்ப ஆஹா அப்படிங்கிற வார்த்தையில பாத்தீங்கன்னா ஆங்கிற சிம்பல் இதுல கவனிச்சு எழுதணும். எப்படி எழுத போறோம் அப்படின்னா ஆல பாதி தான் போடுவோம், போட்டுட்டு இக்கு இப்படி எழுதணும். ஆக்சுவலி இப்படி இருக்கா, இதுல வந்து இப்படி பிரிக்கிறோம், நீங்க கட் ஆகுது. அப்ப இதோட நிறுத்துறோம்னு அர்த்தம். சோ எப்படி போடுறோம்? ஆ சிம்பலை இப்படி கொண்டு வந்து அங்க நிறுத்திட்டு அங்கே இருந்து இக நம்ம போடுறோம்னு அர்த்தம். ஆ ஆ. அப்ப இந்த இடத்துல ஆஹாங்கிறதே இது நம்ம பார்த்துட்டோம். ஈற்று உயிர் குறிகள்ல ஆ ஓ ஏ எல்லாம் எப்படி வந்தா எழுதணும். சோ ஆஹா ஆச்சரியத்தை குறிக்கக்கூடியது. அதனால இந்த இடத்துல என்ன பண்ணணும்? முதல் இடத்துல ஒரு சின்ன இன்டு மார்க் கொடுக்கணும். ஆஹா ஓ அதுவும் அப்படிதான். சோ எப்படி போடுவோம்? ஓ சிம்பலை சேர்ப்போம், போட்டுட்டு கீழ்கோடி க. இதுலயும் அதே மாதிரி ஈற்று உயிர்குறிகள் பார்த்துருக்கோம், அந்த ஓவர் சேர்க்கணும் இந்த இடத்துல. ஏன்னா இது ரெண்டுமே ஆச்சரியம்ங்கிற அந்த அர்த்தத்துல வர்றதுனால அதுக்கு ஈற்று உயிர்குறி வரும் பொழுது இதுக்கு இன்ட்டுவும் இந்த ஓங்கிறதுக்கு இப்படி சுழிச்சியும் போடணும். அடுத்தது ஆட்சி, இதுலயும் இதே மாதிரி தான் பாதி தான் யூஸ் பண்ண போறோம். ஆல பாதியை போட்டுட்டு இச்ச.
கீழ்கோடு இக்ஷ. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க பார்த்தோம் இல்லையா, இட்டு இக்ஷாக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஆட்சி. அப்ப ஆ இச்ச ஈ வரும் இங்கிலீஷ். தென் ரெண்டாவது, இக்கு இம்மு இல்லு இவற்றுக்கு முன் எப்பவுமே கீழ்கோடு தான். அது இக்கா இருந்தாலும் சரி இக்ஷாவா இருந்தாலும் சரி. ஹாக்கி அப்படின்னு வந்துச்சுன்னா கீழ்கோடு இக்கு டிக்கு டாட் முதல் இடத்துல இருக்கும், இங்க தின் டாட். ஸோ ஹாக்கி. ஹேமலதா இம்முக்கு முன்னாடி. அப்ப கீழ்கோடு இக்கு இம்மு இல்லு இது இம் இல் இது ஹேம லதா. ஹல்வா இல்லுக்கு முன்னாடி, இல்லுக்கு முன்னாடி இருக்கு ஹல்வா. கீழ்கோடு இக்கு இல்லு இவ். ஸோ ஹல்வா. இது மூணுமே என்ன? இக்குக்கு பார்க்கணும் இல்லையா? இக்கு இம்மு இல்லுக்கு முன்னாடி இக்கா இருந்தாலும் சரி இக்ஷாவா இருந்தாலும் சரி கீழ்கோடு. இப்ப இந்த மூணு பார்த்தோம் இல்லையா? மூணு எக்ஸாம்பிளுமே இக்குக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது இக்ஷ. ஷமி இம்முக்கு முன்னாடி ஷ கீழ்கோடு இக்ஷ இம் ஷ மீ. லக்ஷ்மி லட்சுமி அப்படின்னு வந்தாலும் இதுதான். அப்ப இல்லு கீழ்கோடு இக்ஷ இம் லக்ஷ்மி. ரெண்டு ரூல் பார்த்துட்டோம் கீழ்கோடுக்கு. அடுத்து மூணாவது ரூல் என்ன? படுக்கை கோடுகளுக்கு பின், அதாவது ஆஃப்டர் ஹரிசான்டல்ஸ் எப்பவுமே கீழ்கோடு இகு இக்ஷா தான் போடணும். சோ இப்ப நாகி அப்படிங்கிற வார்த்தையில இன்னுங்கிறது ஒரு படுக்கை கோடு. சோ கீழ்கோடு இக்கு இது நாஹீதுன்னு படிப்போங்க, நாஹீத். மோகினி இம்மு போடுறோம், கீழ்கோடிக்கு பொசிஷன்லாம் கவனிச்சு எழுதணும். ஹரிசான்டல தொடர்ந்து ஒரு டவுன்வர்டு வந்தா டவுன்வர்டுக்கு தான் எழுதும் நிலை. அதை வச்சு இக்க வந்து லைன் ஒட்டி எழுதிப்போம். இங்க அதே மாதிரிதான் இக லைனுக்கு மேலே எழுதிப்போம். மாஹி இம்மு கீழ்கோடு இக்கு மா. கட்சி இதுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி இங்க என்ன வருது? ஃபர்ஸ்ட் வரக்கூடியது படுக்கை கோடு, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இக்ஷங்கிறது என்னவா இருக்கணும்? கீழ்கோடு இக்ஷ. அதனால இக்கு போட்டு கீழ்கோடு இக்ஷ.
ஆனால் இந்த வார்த்தையை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கீழே அடுத்த பாயிண்ட் வரும்பொழுது இது திரும்ப பார்க்க போறோம். ஒரு டிஃபரன்ஸ் இதுல இருக்கு, அது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு கட்சிங்கிறதுக்கு இதான் அவுட்லைன். இக்கு போட்டு கீழ்கோடு இக்ஷ. ஓகே, நெக்ஸ்ட் மேற்கோடு இகு இக்ஷ எங்க பயன்படுத்துறது, கீழ்கோடு இகு இக்ஷ எங்க பயன்படுத்துறதுங்கிறத மூணு ரூல்ல பார்த்துட்டோம். அப்ப மேற்கோடு இகு இக்ஷவை எங்க போடுவோம்? மேற்கோடுங்கிறது இப்படி போடுவோம் இல்லையா, இது எங்க போடுவோம்? மற்ற எல்லா இடங்களிலும் மேற்கோடே பயன்படுத்தப்படும். சோ இந்த மூணு ரூலை தவிர பாக்கி எல்லா இடத்திலையும் நம்ம மேற்கோடு இகு இக்ஷ தான் போட போறோம். சோ இப்ப பார்க்கலாம். ஹானி அப்படின்னு வந்துச்சுன்னா அப்ப போடுகே, அதாவது மேற்கோடு இகு இன் ஹானி. ஹர்த்தால் மேற்கோடு இகு இர் இத்து இல் ஹர்த்தால். இதுல ரெண்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ஸ்ட்ரைட் அப் கோடுக்கு அப்புறம் இரு வந்திருக்குன்னு சொல்லலாம், இல்ல மீதி எல்லாம் இரு வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு எழுதலாம். சோ ஹர்த்தால். பாஹி இப்பு போடுறோம், மேற்கோடு இக்கு இப்படி போடணும். பாஹி. பட்சி, அப்ப இப்புக்கு அப்புறம் மேற்கோடு இச்ச, இப்பு தென் மேற்கோடு இச்ச. இது போடும்போது அதனோட ஹூக்கு இதுலயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், தனியா தெரியாது, இப்படிதான் போடுவோம். மீனாட்சி, இதுல இம்மு இன்னு தென் மேற்கோடு இச்ச. அப்ப இதுல என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஒரு படுக்கை கோடுக்கு பின் மேற்கோடு வந்தால் மூன்றாம் இடம் அப்படின்னா அந்த மேற்கோடுக்கு தான். அந்த ரூல் படி இதுல இச்சவை த்ரூ the line எழுதணும். சோ மீ நா ஷி இப்படிதான் போடணும். இப்ப சொன்னேன் கட்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் காட்சிங்கிற வார்த்தையிலையும் நம்ம என்ன பண்ண போறோம்? இக்கு போட்டு மேற்கோடு இச்ச. அப்ப என்ன சொன்னேன் இந்த இடத்துல? மற்ற எல்லா இடங்களிலும், அதனால மேற்கோடு போட்டோம். ஆனா இங்க என்ன பார்த்தோம்? படுக்கை கோடுகளுக்கு பின் கீழ்கோடு. அப்ப இக்குங்கிறது ஒரு படுக்கை கோடு தானே, அதுல கட்சி வரும் பொழுது இப்படி போட்டுட்டோம், காட்சிக்கு மட்டும் ஏன் இப்படி போட்டோம்? ஒன்னா கட்சிக்கும் இதே மாதிரி போட்டுக்கணும், இல்ல காட்சிக்கு இது மாதிரி போட்டுக்கணும். ஏன் காமிக்கிறோம் டிஃபரன்சியேஷன்? வார்த்தையை வித்தியாசப்படுத்துவதற்காக. கட்சிங்கிறதை இப்படி போடுறோம், காட்சிங்கிறதை இப்படி போடுறோம். ஏன்னா இந்த கட்சிங்கிற வார்த்தை இதை வச்சு சுருக்கங்கள்லாம் நிறைய பார்க்க போறோம். இதுல கீழ்கோடு வேற இதுல மேற்கோடு தான் பயன்படுத்துவோம். சோ இது வரைக்கும் நாம பார்த்தது என்ன அப்படின்னா இகு இக்ஷ எங்கெங்கு பயன்படுத்துவது. அடுத்தது என்ன? அக்கண்ணா. இந்த அக்கண்ணாவை நம்ம உயிரெழுத்துக்கள்ல பார்த்திருக்கோம். இந்த உயிரெழுத்து அக்கண்ணாவுக்கு தமிழ் சுருக்கெழுத்துல எதை பயன்படுத்துவது? அப்ப அக்கண்ணாவிற்கு மேல் அதாவது மேற்கோடு அல்லது கீழ் கீழ்கோடு இஹு பயன்படுத்தப்படும். அப்ப அக்கன்னாவிற்குன்னு தனி குறி கிடையாது, இகுக்குண்டான குறியே அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்ப எப்படி போடுவோம்? அகுது அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னா இஹு போட்டுட்டு இது, அப்ப முன்னாடி உயிரொலி இருக்கு, அ இஹு து. எக்கு, இதுக்கு ஏவ போடுவோம், கீழ்கோடு இக்கு போடுவோம், தென் இக்கு. சோ மேல் அல்லது கீழ் எதை வேணாலும் பயன்படுத்தலாம். இகுது, அப்ப மேற்கோடு இக்கு போடுவோம், இது இகுது. சோ எதையும் பார்த்தாச்சு. இப்ப மாற்று உருவங்கள் சாப்டர்ல உள்ள இரு, இகு, இக்ஷ, அக்கனா எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? இதுக்கு கீழே தனிக்குறி சொற்கள் வரும். இந்த தனிக்குறி சொல்லு நடக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன், இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் தனிக்குறி சொற்கள்ங்கிறது வரும். அதெல்லாம் நம்ம எழுதி நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சோ இந்த மாற்று உருவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தனிக்குறி சொற்கள் இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்ப தனிக்குறி சொற்கள் என்னென்ன இருக்கு? முதல்ல என்ன போட்டிருக்கு பாருங்க, கீழ்கோடு இற லைனை ஒட்டி எழுதிருக்கு. அப்படி எழுதினா என்ன? ஓர். அப்ப ஓர்ங்கிற வார்த்தைக்கு இதை போடுறோம்னா இந்த ஓர் எங்க வரும்? உயிரொலியுடன் ஆரம்பிக்கும் வார்த்தைகளுக்கு. அப்ப என்னென்ன? அ, ஆ, இ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ, அது எல்லாம் அந்த சவுண்டு ஆரம்பிக்கிற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஓர். ஓர் அரசன், ஓர் எலி அப்படிதான் சொல்லணும். இதே ஒருங்கிறது எங்க வரும்? இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இர்ற லைனை ஒட்டி எழுதியிருக்கோம். அப்போ ஓருங்கிறது தான் உயிரெழுத்துக்களை ஒட்டி வரும். ஒருங்கிறது மெய்யெழுத்துக்களுக்கு முன்னாடி. ஒரு கடை, ஒரு கம்பு, ஒரு பாம்பு அப்படிதான் சொல்லுவோம். ஸோ இர்ற ஆன் the லைன்ல எழுதிருக்கோம், மேற்கோடு இர். இந்த மேற்கோடு இர்ற ரெண்டு மடங்கா இர் இர் ரெண்டா எழுதினா அது ரெண்டு வார்த்தைக்கு, ஒவ்வொருக்கும் அதுதான், ஒவ்வொருக்கும் அதுதான் பயன்படுத்துவோம். தென் இந்த ஒருக்கு போட்டோம் இல்லையா, ஒரு இர் மேற்கோடு இர், அதையே வரியினூடே, இது வரியை ஒட்டி, இத வரியினூடே எழுதினால் இருக்கும் அதுதான், இருக்கங்கிறதுக்கும் அதுதான் சொல்றோம். தென் இல்லு வரியின் மேலே எழுதினா அல்ல, இல்லு வரியை ஒட்டி எழுதினா எல்லா, இல்லு வரியினூடே எழுதினா இல்லை. அப்ப எல்லைக்கு என்ன? அத அடுத்த சாப்டர்ல பார்க்க போறோம், அப்ப பார்க்கலாம். இத்து லைனுக்கு மேல எழுதினா தனிக்கும் அதுதான், தனியாய்க்கும் அதுதான். இத்து on the line, that is வரியை ஒட்டி எழுதினா தேதி. இத்து த்ரூ the line வரியினூடே எழுதினா தீவிர, தீவிரமாய்.
தென் இடது வாட்டை இத்து லைனுக்கு மேலே எழுதினா அது, இடது வாட்டை இத்து லைனை ஒட்டி எழுதினால் எது, இடது வாட்டை இத்து லைன் வழியா through the line, that is வரியினூடே எழுதினால் இது. அப்ப அது எது இது. இதே வலது வாட்டை இது எடுத்தோம்னா லைனுக்கு மேல அதை, வரியை ஒட்டி எழுதினால் எதை, வரியினூடே எழுதினால் இதை. சோ என்ன பண்ணணும் நீங்க இப்போ இந்த சாப்டர்ல நம்ம ஃபுல்லா பார்த்தாச்சு. இந்த சாப்டருக்கு கீழே உள்ள வேர்ட்ஸ், அதாவது தமிழ் சொற்கள் இருக்கும், அதற்கான குறித்தொடரை எழுதணும். குறித்தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அதற்கான தமிழ் சொற்களை என்னன்னு கண்டுபிடிக்கணும். தென் கிராமலாக்ஸ எப்பவுமே எப்படி எழுதணும், இந்த தனிக்குறி சொற்கள்ங்கிறது எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு நோட் புக்ல இடது இருந்து ஆரம்பிக்கணும். ஓர் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு நெட்டுக்கு எழுதணும். ஒரு பேஜ் ஃபுல்லா அதை எழுதி மனப்பாடம் பண்ணிடணும். அதுக்கப்புறமா அதுக்கு கீழே உள்ள தமிழ் சொற்றொடர்கள், அதாவது வாக்கியமா இருக்கலாம், இல்லைன்னா பேசேஜ் மாதிரி பேராகிராஃப் மாதிரி இருக்கலாம். ஸோ அதை நீங்க தமிழ் சுருக்கெழுத்துல மாத்தி எழுதி அதையும் ஃபில்அப் பண்ணணும். இது எல்லாமே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த லெசன் உண்டான டீச் பண்ணி முடிச்ச பிறகு நீங்க அதை கவனிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு உண்டான புத்தகம்னு இருக்கும் இல்லையா, அந்த புத்தகத்திலேருந்தும் எழுதலாம், இல்லைன்னா நான் கொடுக்கிற இதுக்கு உண்டான பயிற்சி புத்தகத்திலேருந்தும் நீங்க அதை எழுதி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. அடுத்த சாப்டர்ல I will meet you in the next chapter. Thank you all.